உரிமையோட உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். ரெண்டரை மணி நேரம் இந்த அரங்கத்தில் நீங்கள் உட்காந்து படம் பார்த்தீங்க. இது ஒரு சாதி வெறி பிடித்த படமாகவோ அல்லது ஒரு தனி சமூகத்தை மட்டும் கொண்டாடிட்டு தமிழ் சம தமிழ் சமூகத்தில் தமிழர் குடிகளில் இருக்கிற வேறு யாராவது ஒரு குடிகளை அவமானப்படுத்துகிற படைப்பாவோ அல்லது தமிழ் சமூகத்துக்கு மாண்புக்கு மாண்புக்கான எதிரான படைப்பாவோ உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
இல்லை தோணல. இவர் கை தட்டினார். இவர் இவர் கை தட்டினாரு, நடுவர் கை தட்டினார்.
இது உண்மைன்னா நீங்க நீங்க உரிமையோட கேட்டுக்கிற நீங்க கைத்தட்டி அதுக்கான பதில சொல்லலாம்.
அது இல்லை.
அப்ப என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரன் வன்னி அரசுக்கு இதன் மூலமாக நான் சொல்றேன், என் தந்தையினுடைய உயிர் நண்பர் தொல்காப்பியன் அவர்களுடைய மகன், ஐயா தொல்காப்பியன் அவர்களுடைய மகன் தோழர் திருமாவளவன் எனக்கு நண்பர், சினிமா திரைத்துறைக்கு வந்த காலத்திலிருந்து சொல்றேன், வன்னியரசை கொஞ்சம் அடக்கி வைங்க. ஒரு கலைய, ஒரு படைப்பை, ஒரு குழந்தை போல இருக்கிற பிறந்து விழுந்த தொப்புள் கொடி கூட அறுக்காம பிறந்து விழுந்த ஒரு குழந்தைய கழுத்துல கால் கட்டை விரலை வைத்து நசுக்குவதை போன்றது இந்த போ இது போன்ற அநாகரிகமான செயல். அதனால இதெல்லாம் வன்னியரசு போன்றவர்கள் தங்களை திருத்திக்குவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா என்னுடைய மகிழ்ச்சி படம் பார்த்துட்டு விஜய் டிவிக்கு வந்து நடத்துற செந்தில் அவர்கள் நடத்துற நீயா அந்த செந்தில் அவர்கள் நடத்தின அந்த விமர்சன கூட்டத்துல கலந்துக்கிட்டு ஒரு சாதி மறுப்பு திரைப்படைப்புன்னு பேசினவர் தலைவர் பிரபாகரன் அவர்களை இவங்கெல்லாம் சந்திச்சுட்டு, திரு சீமான் அவர்களும் வன்னியரசு அவர்களும் சந்திச்சுட்டு வந்த பிறகு மாறி மாறி தலைவர் உங்களுடைய வன்னிக்கடை மொத்தமா கேட்கிறாருன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் வாங்கிட்டு போய் தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்து பதினெட்டு ஆண்டுகளாச்சு. ஆக அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்கும் பரிசுத்தமாக ஒரு ஆத்மார்த்தமாக என் மண்ணுக்காக நிற்கிற நிலையில என் மேலெல்லாம் கரபூசி ஒரு காலமும் எவரும் இங்க உச்சத்தை தொட முடியாது, அல்லது நீங்க உன்னதமானவர்கள்னு காட்டிக்க முடியாது. அதனால நான் சொல்றது என்னன்னா, இந்த உள்மனசுல இருந்து பேசினாங்கிறது வன்னியரசு அவர்கள் மட்டும் இல்லை. காலம் வரும்போது யாராக இருந்தாலும் படைப்பாக இருந்தாலும் நேர்லயும் நான் தோல் உரிப்பேன். அதனால நீங்க வந்து திரைக்கலைஞர்களை போய் ஏங்க இதுக்கு பண்ணீங்கிறது, நடுராத்திரில ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் பச்சை பச்சா இந்த படைப்பின் உன்னத கலைஞர்கள்லாம் போய் எழுதி அவர்கள் பதறி அடிச்சு என்கிட்ட அனுப்பி இப்படியெல்லாம் இருக்க எப்படிங்க தொடர்றதுன்னு கேட்கறதெல்லாம் வந்து ஒரு கொலை நடுங்குதலுக்கான.